ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இது உனக்கு நான் தரும் அவசர செய்தி. இதையும் தவறவிட்டால் இந்த முருகப்பெருமான் பொறுப்பல்ல. இது பழனி மலை முருகனின் உத்தரவு என் செல்லமே. உன்னை யாராவது நீ யார் என கேட்டால் முருகப்பெருமானின் பிள்ளை என்று சொல். பின்பு அவர்கள் செய்வதறியாது திகைத்து போவார்கள். உன் அன்பை உணராதவரிடம் இருந்து சற்று ஒதுங்கியே இரு. விரைவில் உன் அன்பினை அவருக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். நிச்சயம் இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நடத்துவேன் நான். என்ன நீ நினைக்கிறாய் தெரியுமா? ஒரு நாள் போவது ஒரு யுகமாக உள்ளது என்று புலம்புகிறாயே. நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், இனியும் வரத்தான் போகின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் புலம்பி தவிக்கிறார்கள் என் செல்லமே. சிலர் எதிர்த்து போராடினார்கள், எல்லாம் ஒரு நாள் முடிந்து போனது. மறுமுறை அவர்கள் வேறு ஒரு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலைமை. தோல்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பயந்து விடாதே. அதை பார்த்து ஓடி ஒழிய வேண்டாம். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக் கொள். முடியாத போதெல்லாம் முருகா முருகா என்று மனதிற்குள் நான் பதியம் செய்து வைப்பேன். என்னை கும்பிடுவதற்கு எங்கும் செல்ல வேண்டாம். உன் உள்ளத்திலேயே நான் உள்ளேன். எனக்கு சடங்கு சம்பிரதாயத்தோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அதுபோதும். உனது வாழ்வை யார் விட்டு போனால் என்ன? அவர்கள் இடையில் வந்தவர்கள் தானே, இடையிலேயே செல்கிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டும் நீ பதில் அளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதிலளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் செல்லப்பிள்ளையே, என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே என்று பல தடவை உன்னி உன்னிடம் சொல்லியும் நீ அதை காதில் வாங்கி கேட்காமல் அதன் கேட்காமல் போனதன் விளைவை தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். தேவையில்லாத நண்பர்கள் உனக்கு வந்து உன்னுடைய கஷ்டகாலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சரி, போனது போகட்டும், இனியாவது இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது, கண்ணீரும் விடக்கூடாது. முதலில் இந்த நிலையிலிருந்து வெளியே வா.
யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. என்னை தவிர உன் தாய், தந்தை, சகோதரன், உன் குடும்பம், உன் சகோதரிகள் தவிர யாருக்குமே அந்த அருகதை இல்லை. உற்சாகமாக உற்சாகமாக இரு. உனக்குள் இருந்து உன்னை இயக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என் ஆலயம் நோக்கி நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார். நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய்? நீ எழுந்திரு முதலில். வா, என்னை நோக்கி மட்டுமே உன் செயல்கள், சிந்தனைகள் அனைத்தும் இருக்கட்டும். இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்காதே. முதலில் உன் மனதிலிருந்து அதை அகற்றிவிடு. இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியும் சீர்குலைத்து விடும். உன் மனம் தெளிவடைய உன் முருகப்பெருமான் உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என்று எனக்கு நான் நன்கு அறிவேன். ஆகவே மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதில்லை. அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயம் நான் நிறைவேற்றி வைப்பேன். இது பழனி முருகனின் சத்திய வாக்கு. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடைந்து போக வேண்டாம். உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்றுதான் அர்த்தம். அதேபோல்தான் உண்மையை வெகு நாட்கள் மறைக்க இயலாது. ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். கவலைப்படாத என் செல்லமே, இதுவும் கடந்து போகும். உன் துன்பங்கள் தொலையும் நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. என்னை நீ கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் தெய்வத்தின் அருள்வாக்கு உனக்கு நிச்சயம் அந்த நேரத்தில் கிடைக்கும். தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகள் கூட பயனற்றவேதான். உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. இது அது உனது கவலைகளை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, உன் கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில் தவறில்லை. அதற்கு நீ அடிமை ஆகாதவரை. பேசி பயனில்லாத போது மௌனமே சிறந்தது. பேசிய அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. ஆகவே வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. மற்றவர்கள் மாற்றவும் நீ விடக்கூடாது உன்னை. ஆகவே வாழ்க்கையில் ஒருவரை தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக உள்ளவர். ஆகவே என்னை உன்னை பார்க்க வருகிறேன். ஆம் செல்லமே, நடக்கப் போகும் அதிசயமும் அற்புதமும் என்ன தெரியுமா? நிச்சயமாக நீ கேட்டால் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விடுவாய். இன்று உன் முருகப்பெருமான் கொடுக்கும் இன்றைய நாள் நல்ல ஒரு அற்புதமான உண்மையான சத்திய வாக்கு. சற்று நான் சொல்வதை பொறுமையுடன் கேள். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிராசைகளாக மாற்ற மாட்டேன். நிராசை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு இவற்றில் எல்லாம் நான் சிக்கிக்கொள்ள உன்னை நான் விடமாட்டேன். என்னுடைய உண்மையான சேவகர்களிடம் மட்டுமே இருப்பேன். நான் நானாகத்தான் என்றும் இருப்பேன். உன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் உனக்கு முன்பாகவே நான் செய்து முடிப்பேன். நீ வேண்டுமானால் பாரு, உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறேன். என்னுடைய பேச்சு வெறும் பேச்சல்ல என் செல்லமே, வீணான பேச்சும் அல்ல. என்னை நம்பு. எந்த ஒரு உழைப்புக்குமே அதற்கு ஏற்ற ஒரு வருமானம் உண்டு என்பார்கள். அதுபோலத்தான் நீ எந்த ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகிறீர்களோ அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முருகப்பெருமானை நம்பு. என்னை நீ முருகா முருகா என்று கூப்பிடும். உனக்கு மனதார என்ன வேண்டும்? உனக்கு என்னுடைய பலன் கிடைக்காமல் போகாது. உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றித் தருவேன். நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களும் வேண்டுதல்களும் நிராசையாக போகாமல் அதனை நல்ல ஆசையாக நீங்க விருப்பப்பட்டபடியே நிச்சயமாக எல்லா எல்லாவற்றையும் நடத்தி காண்பிப்பேன். உற்சாகமாகாமல் போவதற்கோ மனச்ச ஒரு சோர்வு அடைவதற்கோ நிச்சயமாக விடமாட்டேன். என்னுடைய உண்மையான சேவகர்களில் மட்டுமே நான் இருப்பேன். ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த முருகப்பெருமானை துதித்தால் கூட அதில் உனக்கு ஒரு ந உண்மை நிலை இருக்க வேண்டும். தகுதியான ஒன்றுக்கு நீ ஆசைப்பட்டு கேட்டால் அதை நான் தவறாமல் தருவேன். அதேபோல்தான் உண்மையாகவே என்னை குருவாக ஏற்றுக்கொண்டு நான் சொல்படி நடந்து நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு ஆசைகளை அடக்கி யார் ஒருவர் உண்மையாகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையை முயற்சிக்கின்றாரோ அவரே எனக்கு சேவகராவார். அவருக்கு நான் சேவகராக மாறிவிடுவேன். இது என் வெறும் பேச்சல்ல, வீணான பேச்சல்ல. இந்த பழனி முருகனின் சத்திய வாக்கு. இனி வரும் காலங்களில் என் துணையோடு உன் வாழ்வை வாழப்போகிறாய். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் நான் வந்துவிட்டேன். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.